வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க வசம்பை இந்த முறைப்படி நீங்க பூஜை அறையில யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பணம் சேரும். ஒரு குடும்பத்துல பணம் சேர்ந்தது அப்படின்னாலே அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தானாகவே விலகிடும். உங்கள் வாழ்க்கையில தொடர் பிரச்சனை இருந்தது அப்படின்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நான் சொல்லக்கூடிய நம்ம சேனலில் போடக்கூடிய பதிவுகளில் ஏதாவது சந்தேகம் வந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வசம்பு அப்படின்னு உடனே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயம், பணத்திற்கு பணம் சேர்வதற்கு ஒரு தாந்திரிக பொருள் அப்படின்னா அதுல இரண்டாம் இடத்தை பிடிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அந்த வசம்பு தான். முதலிடம் பச்சை கற்பூரத்துக்கு, இரண்டாம் இடம் இந்த வசம்புக்கு. வாராகி தேவிக்கு இந்த வசம்பை பூஜை அறையில எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில செய்யலாம், பௌர்ணமியில செய்யலாம், இல்லை தினமுமே வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யலாம், அல்லது அந்தந்த நாளுக்குரிய ஓரை இருக்கு இல்லையா, அந்த ஓரை நேரத்துல செய்யலாம். அந்த நேரங்களில் செய்யும் போது அதற்கான பலன் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும். பணத்தை ஈர்த்து கொடுக்கும் தன்மை கொண்ட இந்த வசம்பை 11 துண்டுகள் எடுத்துக்கணும். எடுத்து மஞ்சள் நூல்ல மாலை மாதிரி கட்டி உங்க வீட்டில் வாராகி தேவியோட போட்டோ இருந்துச்சு அப்படின்னா போட்டோக்கு அணுவீங்க. சிலை இருந்துச்சுன்னா சிலைக்கு அணுவீங்க. ரெண்டுமே இல்லைங்க, நான் தீபம் தான் ஏற்றுவேன். தீபத்துக்கு பக்கத்துல தீபத்தை சுத்தி மாலை மாதிரி வைங்க. 11 நாட்கள் அங்கேயே இருக்கட்டும். அதன் பிறகு அதை எடுத்து நல்லா பவுடர் பண்ணி ஒரு அரை கிலோ பால் சாம்பிராணி வாங்கி அதோடு இந்த வசம்பு பவுடரை மிக்ஸ் பண்ணி 11 நாட்கள் தொடர்ந்து சாம்பிராணியை சாயங்கால நேரத்துலையாவது காலையில் நேரத்துலையாவது உங்கள் வீட்டில் போட்டுவாங்க. ஏதாவது இந்த ரெண்டு வேளையில ஏதாவது ஒரு நேரம் போட்டால் போதும். பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை தீர்க்கும், வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத கஷ்டங்கள் தீரும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான். ரொம்ப விலை அதிகமும் கிடையாது. 60 ரூபாய் அல்லது 70 ரூபாய் வரும் 11 துண்டுகள் வசம்பு. இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.